பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கட்சியோட மாநில தலைவரா சொல்லுங்க.
இதுக்கு நான் இதை சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அவர் இன்னைக்கு சொன்னாரு. அந்த கேன்சர் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விராலிமலை சட்டமன்ற தொகுதியில புதுக்கோட்டை மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆரம்ப சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்று மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் அண்ணன் ரகுபதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள் ரகுபதி அவர்கள், அண்ணன் மெய்யநாதன் அவர்களுடைய முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டது. அதுல ரெண்டு மூணு முக்கியமான விஷயம் நான் இங்க சொல்ல விரும்புறேன். நம்ம தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணுங்கிற ஒரு கோரிக்கையை ஏற்று முதல்ல ஈரோடு உட்பட நான்கு மாவட்டங்கள்ல பண்ணியிருந்தாங்க. கடந்த முறை அமைச்சர் அவர்கள் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு அரசு மருத்துவமனையில கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்ட வந்தப்ப அதை கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலையும் செய்யணும்னு நான் கேட்டிருந்தேன். ஏன்னா வந்து கேன்சர் வந்து ரொம்ப அதிகமா பரவுறதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து குறிப்பா வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கவலைப்படக்கூடிய அளவுல வ வர்றதை பார்க்குறோம். அதுக்காக வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் நீங்க கேன்சர் ஸ்கிரீன் ஸ்கிரீனிங் பண்ணணும்னு நான் கேட்டிருந்தேன். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு அமைச்சர் அவர்கள் எடுத்து சென்றிருந்தார்கள். அப்ப கரூர் நாடாளுமன்ற தொகுதி மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலையும் வந்து கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து இன்று அதற்கான திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்தார்கள். அதற்காக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு மக்கள் நல்வாழ் தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை வரலாற்றுல, இந்தியாவுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை வரலாற்றுல இது ஒரு ஒரு முக்கியமான மைல்கல் நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு மாநிலம் அந்த மாநிலத்தில் முழுக்க இருக்கிற பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களை கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணும்னு எடுத்த முடிவு ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதற்காக அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விராலிமலை சட்டமன்ற தொகுதியில இன்று வந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் மதிப்பிலான ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகவும் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே
அப்படி இல்லை, நான் அப்படி நினைக்கல. ஏன்னா ஆராய்ச்சி மையம்ங்கிறது ரிசர்ச் பண்றது
ஆராய்ச்சி மையம் கிடையாது, ஸ்கிரீனிங் சென்டர் தான் போட்டிருக்காங்க.
போடணும். நீங்க மக்கள் இப்ப மக்களை தேடி மருத்துவம் மாதிரி தான் அப்படி அது என்ன நான் பார்க்க சொல்றேன்.
போட்டிருக்காங்க, செயல்படுத்தல. தான் இங்க போட்டிருக்காங்க.
ஆனா இது எனக்கு தெரிஞ்சு இப்ப எங்க பக்கத்து மாவட்டத்துல ஈரோட்ல இருக்கு. இப்ப மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்களும் படிச்சாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பேருக்கு வந்து இன்விடேஷன்ஸ் அனுப்பி அதுல எட்டு லட்சம் பேர் வந்து பார்த்ததுல நூத்தி ஏழு பேருக்கு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுன்னு. அந்த மாதிரி டீஃபங்க் ஆயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தா நம்ம அதை அவங்க கவனத்துக்கு கொண்டு போய் பண்ண சொல்லலாம்.
சுகாதாரத்துறை சரியா செயல்படுதுன்னு நினைக்க முடியும்.
இல்ல, மக்களுக்கான மருத்துவத்திற்கு வந்து அந்த ஸ்கீமுக்கு வந்து முறைப்படி பயன் எல்லாருமே நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நானும் வந்து பல்வேறு இடங்கள்ல நான் தொடர்ச்சியா தொகுதிக்குள்ள போறப்ப அவர்களோட பேசுறேன். ஏன்னா இந்த கேன்சர் இஷ்யூல வந்து இல்ல, மொத்த மொத்தமாக சொல்றேன்.
கேன்சருக்கு
அதனால எனக்கு அதுல ஒரு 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 தனிப்பட்ட முறையில எனக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால நான் தொடர்ச்சியா அவங்கள சந்திக்கிறேன். அப்போ அவங்க வந்து தொடர்ச்சியா போறாங்க. இப்ப நாம நூறு நாள் வேலை காட்டுக்கு போறோம், சுய உதவி குழு மக்களை மீட் பண்றோம், கல்லூரிகளுக்கு போறோம். அப்ப தொடர்ச்சியா நம்ம கேட்கிற கேள்விகள் வந்து இவங்க வராங்களா, நீங்க போய் பாக்குறீங்களா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா, இல்ல நீங்க போக மாட்டேங்கிறீங்களா, இந்த மாதிரி கேட்கிறோம். அப்ப தொடர்ச்சியா வந்து அவங்க வராங்கன்னு மக்கள் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் நியமனங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே எல்லா காலத்துலயுமே வேகன்சி இருந்திருக்கு. இதே புதுக்கோட்டையில நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் வர்றதுக்கு முன்பு ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இங்க இருந்திருக்காங்க. அப்படி இருந்தா கூட நிலைமை எவ்வளவு மோசமா இருந்துன்னு எனக்கு தெரியும். நாங்க கொரோனா தொற்று வந்தப்ப எனக்கு அதிமுக ஆட்சி இருந்தது. நாங்க இங்க இருக்கிற எல்லா செல்லப்பாண்டியன் உட்பட நிறைய பேர் வந்து அரசு மருத்துவமனைகளுக்கு போய் ஆய்வு பண்ணோம். போறப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து வெண்டிலேட்டர் கூட கிடையாது. நீங்க வந்து சுகாதார அன்னைக்கு இருக்கிற கொரோனா தொற்று காலத்துல எல்லாருக்குமே அடிப்படை பிரச்சனைங்கிறது மூச்சு திணறல் தான் ஆரம்பிக்குது. ஒரு வெண்டிலேட்டர் கூட நீங்க வந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சருடைய சொந்த தொகுதியிலேயே நீங்க இலுப்பூர்லயோ விராலிமலையிலேயோ இல்லை, அதே கேஸ் தான் வந்து வேடசந்தூர்லயோ மணப்பாறை வந்து மாவட்ட தலைமை மருத்துவமனை அங்கேயே இல்லாத ஒரு சூழல் இருந்தது. அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து தான் நாங்க முதல் முறையா அந்த வெண்டிலேட்டரையே வாங்கி வைக்க வேண்டிய சூழல் இருந்தது. அதுல விராலிமலை தொகுதியில் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஊழல் நடந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த பணத்தை மீட்டு அதுக்கப்புறம் நாம் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு கொடுத்தோம், ஹாஸ்பிட்டல்களுக்கு கொடுத்தோம். அந்த மாதிரி நிலைமை மாறி இன்னைக்கு வந்து பெரும்பாலான கட்டமைப்புகள் நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இருபது கோடி ரூபாய்க்கு வந்து கட்டமைப்புகள் வந்திருக்கு. அதே இன்னைக்கு மணப்பாறை அரசு மருத்துவமனையோ இல்லை இலுப்பூர் மருத்துவமனையோ விராலிமலை மருத்துவமனையோ நம்ம பார்த்தோம்னா மேம்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு இப்ப மினிஸ்டர் ஒரு பெரிய லிஸ்டே படிச்சாங்க. அறந்தாங்கியில ஒரு ஆறு அடுக்கு கட்டிடம், அந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் சிறிய மாவட்டமா இருந்தா கூட இங்கேயே கூட இருக்குதுன்னு எப்பவுமே வந்து சிறப்பா செயல்படுறதுக்கு மேலும் சிறப்பா செயல்படுறதுக்கு ஸ்கோப் இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல அதிமுக ஆட்சியில வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை செயல்பட்டதை விட செயல்பட்ட செயல்படாம இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் பல்வேறு திட்டங்கள் மூலம் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நீங்க வந்து பாஜக ஆட்சியில நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை இருக்குன்னு அரசாங்க டேட்டா சொல்லுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு பிரதமர் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் எடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி உயர் கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பெரிய ஒரு பாய்ச்சலை நிகழ்த்தியிருக்கோம். இப்போ நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில தான் முதல் முறையா வந்து பள்ளிக்கூடங்களை முழுக்க மாடர்னைஸ் பண்ணுங்கிற ஒரு முயற்சியை நான் எடுத்தேன். கிட்டத்தட்ட நூறு பள்ளிக்கூடங்கள்ல நம்ம வந்து ஸ்மார்ட் கிளாஸ் போட்டு மாடர்னைஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ப பெனிஃபிட் ஆனாங்க. ஆனா இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் அனைத்து ஆரம்ப பள்ளிகள்லையும் ஸ்மார்ட் கிளாஸ் போடுறாங்க. இது வந்து கல்வியில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி, ஏன்னா இன்னைக்கு எல்லாமே டெக்னிக்கலா மாறிக்கிட்டு வர்ற சூழல்ல ஒரு கரும்பலகையை மட்டும் வச்சு நம்ம நம்மளுடைய மாணவர்களுடைய அறிவை மீட்டு எடுத்துட முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அஃப்கோர்ஸ் நிறைய விஷயங்களை வந்து நம்ம மேம்படுத்தி பண்ணலாம்னு இருந்தா கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறையிலையும் நம்ம எடுத்துக்கிட்டா கூட அந்த துறையில இந்த பணிகள் சிறப்பா செயல்பட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற முத்திரை பதிக்கக்கூடிய பல முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து நிச்சயமா அப்ரிஷியேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்க கட்சியோட
அமைச்சரே இப்ப சொன்னாங்க, இப்ப கீரனூர் அரசு மருத்துவமனை வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு, அங்க மருத்துவர் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு அமைச்சரே இப்ப சொன்னாங்க. அந்த அந்த மாதிரி சில இடங்கள் எனக்கு முந்தானேத்து கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, நாங்க பிரசவத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கோம், அங்க வந்து அன்னைக்கு ஆஃப் டே வரலன்னு.
பற்றாக்குறை இல்லை மேடம், பணியில இருந்து வராத மாதிரி சில விஷயங்கள் இருக்குது.
அந்த மாதிரி சில ஒரு சில இடங்கள் இருக்குது. அப்படி இருந்தா நீங்க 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 ஊடகவியலாளர்களோ மக்களோ கவனத்துக்கு கொண்டு வந்தா அதை உடனே நம்ம சரி செய்யணும்.
இல்லை, நாங்கள் எதுக்காண்டி சொல்றோம், நீங்கள் கூட்டணி கட்சி ஏன்னா மருத்துவ பற்றாக்குறை அது
நாங்க இப்ப கவனத்துக்கு இப்ப நீங்க கேன்சர் இப்ப அமைச்சரே சொன்னாரு நான் கவனத்துக்கு கொண்டு வந்தேன்னு சொல்லி, அந்த மாதிரி நீ மக்கள் பிரச்சனைகள் என்ன இருக்குதோ கவனத்திற்கு கூட்டணி கட்சியோ கூட்ட ஆளுங்கட்சியோ இருந்தா கூட கவனத்திற்கு எடுத்துட்டு போறதுதான் அவங்க வேலை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்க முடியாது, நாங்க தான் போய் அதை சொல்லணும். மக்களும் சொல்றாங்க. இப்ப பி எனக்கு நமக்கு எப்படி தெரியுதுன்னா நம்ம காடு காடா போறோம், போறப்ப பாத்தீங்கன்னா பெண்கள் நம்ம கேட்கிறோம் எப்படி நீங்க மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் மேனேஜ் பண்றீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க ரொம்ப ஷாக்கிங்கா நம்ம ஒரு உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடிய அளவுல அவங்க மாதவிடாய் சுத்தத்தை மெயின்டைன் பண்ணல. ஸோ அப்போ அதனாலதான் இப்ப இன்னைக்கு அந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். நிச்சயமா அதை பரிசீலிச்சு அவங்க ஏதாவது செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இந்த கோரிக்கையை இந்த கோரிக்கையை நீங்க வச்சிருக்கீங்க. ரொம்ப காலமா இந்த கோரிக்கைகள் வந்து வந்துட்டு தான் இருக்கு. நீங்க சொல்ற கோரிக்கை வந்து மெயின் சப்ஜெக்ட் ரொம்ப காலமா அந்த ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல செய்யல செய்யல அப்படின்னு நம்ம நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷத்துலதான் நீங்க அதான் அவங்க சொன்னாங்களே, நான்கு மாவட்டங்கள்ல எட்டரை லட்சம் எட்டரை லட்சம் பேருக்கு பண்ணியிருக்காங்க.
மூணு வருஷத்துல
இப்ப வந்து இப்ப வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லா பண்றதுக்கான ஒரு நிதி ஒதுக்கீடு தேவை. அதை அவங்க கொடுக்குறன்னு முயற்சி எடுத்திருக்கிறது நான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன். ஏன்னா
இல்லை, மூணு வருஷத்துல எந்த ஒரு
இல்ல எதிர்கட்சிகள்
நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு எதிர்கட்சி சார்ந்த ஒரு வியூ. எதிர்கட்சிக்காரங்க வந்து எப்பவுமே வந்து என்ன நீங்க பாலாறும் தேனாரும் ஓடுனா கூட எதுவுமே செய்யலைன்னு தான் சொல்லுவாங்க. நான் நான் சொல்றேன், இதே இதே அதிமுக ஆட்சியில இதே சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் விஜயபாஸ்கர் இருக்கிறப்ப நான் அப்பவும் நாடாளுமன்ற உறுப்பினர், நான் சொல்றேன் நாங்க நேரில் போய் பார்த்து நீங்க ஒரு வெண்டிலேட்டர் இல்லாத ஒரு சூழல்ல தான் அரசாங்க மருத்துவமனைகள் இருந்திருக்கு.
இல்ல நம்ம அப்படிதான் பண்ணோமா? நம்ம அப்படிதான் பண்ணோமா மேடம்?
ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியிலேயே நிலைமை அதுதான். நீங்க அந்த மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சர் மேல வரக்கூடாத குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் மேல குட்கா வித்ததுக்கு உறுதுணையாக இருந்தா குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அது வேற யாருமே யார் மேலையுமே வரக்கூடாது. ஆனா சுகாதாரத்துறை அமைச்சர் மேல நிச்சயமா வரக்கூடாது.
நான் அந்த சப்ஜெக்ட் எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க எடுத்துட்டீங்க.
இல்ல சப்ஜெக்ட் எடுக்கிறது.
இப்ப ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல இல்ல
அதனால வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மாறி இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான இடத்தை நோக்கி தமிழ்நாடு அரசாங்கம் சரி மக்கள் நல்வாழ்வுத்துறையும் சரி பயணிக்கிறாங்கிறத நம்ம ஏத்துக்கணும்.
இல்ல ஏழு மேடம் மேடம் ஏழு இல்ல ஏடிஎம்கே
பேச்ச அளவுல தான் இருக்கு, செயல்பாட்டுல இல்லைன்னு சொல்றாங்களே.
இல்ல இப்ப இத்தனை
ஆட்சி
இல்ல இல்ல சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுற
கட்டிடங்கள் திறக்க
மேடம்
மேடம்
அளவுக்கு செயல்பாட்டுல இல்லைன்னு சொல்லி முன்னால
இல்ல இத்தனை கட்டிடங்கள் வந்திருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல நீங்க நான் ஒரு சின்ன இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஊடகவியலாளர்களா நான் ஒரு சின்ன எக்ஸசைஸ் தர்றேன்.
மேடம் கட்டிடங்கள் மேடம் மேடம் அதுவே இது அதுவே டிஸ்பியூட்டா இருக்கு மேடம். கட்டிடங்கள் வந்து
நீங்க காலேஜுக்கு அப்புறம் எந்த எக்ஸசைஸும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
மேடம் மேடம் மேடம்
நீங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த மூன்றரை ஆண்டு காலத்துல அரசாங்க மருத்துவமனைகள்ல எத்தனை எக்யூப்மெண்ட்ஸ் வந்திருக்குது, எவ்வளவு பில்டிங் வந்திருக்குது, எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, மூன்றரை ஆண்டு காலத்தை
எந்த ஆட்சி
அல்ல,
எடுத்துங்க. இருங்க ஒரே நிமிஷம்.
காலத்துல நிதி ஒதுக்கப்பட்டது
மூன்று வருஷத்துல வரல மேடம்.
பத்தாண்டு காலத்துல பத்தாண்டு காலத்துல அதிமுகவோட பத்தாண்டு காலத்துல எவ்வளவு கட்டிடங்கள் வந்திருக்கு, எவ்வளவு நிதி ஒதுக்கீடு வந்திருக்கு, எவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸ் வந்திருக்குன்னு எடுத்துக்கிட்டு
இல்ல மேடம், எந்த ஆட்சி ஆட்சி காலத்துல நிதி ஒதுக்கப்பட்டலாம் இருக்குல்ல மேடம்?
ஆமா ஆமா மேடம் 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 மேடம்
வாங்க, நம்ம பேசலாம். இப்ப வேற ஏதாவது கேள்விக்கு போலாம்.
இல்ல ஆமா மேடம்,
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால கேட்டேன், எதுவுமே வரலன்னு கேட்டேன்.
தமிழ்நாடு ஏதோ சொன்னீங்களா?
இந்த கட்டணம் கூட பழைய போன ஸ்கீம்ல அதை விட்டுருங்க மேடம்.
பழைய ஏடிஎம்கே
இதெல்லாம் எங்க நம்புற மாதிரியா இருக்கு. ஏடிஎம்கே பீரியட்ல மூன்றரை வருஷம் கழிச்சு கட்டிக்கணும். ஏடிஎம்கே பீரியட்ல ஒண்ணும் வரலைங்கிறதுனாலதான் ஆட்சி மாறுச்சு. அந்த நிலைமை மாத்தி தான் இன்னைக்கு இவங்க பண்ணி. ஏடிஎம்கே பீரியட்ல என்ன இல்லைங்கிறதுக்கு நான் சாட்சி. நாங்க வெண்டிலேட்டர் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கொடுக்கப்பட்ட வெண்டிலேட்டர் தான் விராலிமலையில முதல் வெண்டிலேட்டர். அதை கூட ஒழுங்கா வாங்காம ஒரு ஊழல் பண்ணி ஒரு மொபைல் வெண்டிலேட்டர் வாங்கி வச்சுட்டாங்க. மணப்பாறையில வேடசந்தூர்லாம் பார்த்துட்டு வந்து ஏன் அங்க நாங்க கொடுத்து பன்னெண்டு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வெண்டிலேட்டர் இருக்கு, இங்கேயே ஒரு பெட்டி இருக்குதுன்னு கேட்டதுக்கு அப்புறம் நீங்க பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த பணத்தை மீட்டு கொடுக்க சொல்லி நான் போராடி நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை வாங்கியிருக்கேன். ஸோ அதனால வந்து நீங்க ஆட்சி நீங்க உங்களுக்கு வந்து தேவையான ஒரு உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், I respect.
இந்த இந்த
ஆனா உண்மைங்கிறது உங்களுடைய ஒப்பீனியன்ல இருந்து வேறுபட்டதுங்கிறத நான் சொல்றேன்.
சரி சரி ஓகே மேடம். உங்க கட்சியோட மாநில தலைவர் வந்து ப- தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லி அஹ், ராம் அஹ், Armstrong கொலை
இல்ல, அதே அதே தான் நாங்களும் சொல்லிடுறோம் மேடம்.
Armstrong கொலை வழக்குல தொடர்புடைய தொடர்பு இருக்காரு.
தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அஹ், ராகுல் காந்திக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா?
ஆனா அவர் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, பிஎஸ்பி மாநில பொதுச் செயலாளர்.
பிஎஸ்பி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, பா பிஎஸ்பிங்கிற ஒரு கட்சி தேசிய அளவுல பாஜகவுடைய பி பி டீமா மட்டும் கிடையாது, பாஜகவின் ஒரு அங்கமாவே ஆகிருச்சு. உத்தரப்பிரதேசத்துல ஏன் பா பிஎஸ்பிக்கு டெபாசிட் போச்சு, ஏன் வந்து காங்கிரஸ் எஸ்பி கூட்டணி ஜெயிச்சுது? எஸ் பிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பிஜேபி, அவங்க ஒருபோதும் இனிமே பிஎஸ்பி கிடையாது. அந்த பிஜேபியில அதிகாரப்பூர்வமா அவங்க இணையிலேயோடைய அவங்க பிஜேபியோட தான் இருக்காங்க. ஒரு பிஜேபியோட இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வந்து ஒரு சிறப்பாக செயல்பட்டா ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய தலைவர் இருக்கக்கூடாதுன்னு தான் பாஜக நினைப்பாங்க. இப்ப பாஜகவின் வாய்ஸா தான் பிஎஸ்பி வந்து இந்தியா ஃபுல்லாவே இருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டுல மட்டும் அவங்க என்ன வேற ஒரு டப்பிங் குரலா கொடுக்குறாங்க. அடுத்து
இல்ல, அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்றேன் மேடம்.
பர்டிகுலர் அவரை சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல குற்ற
இல்ல, குற்றச்சாட்டுகள் வந்து நீங்க வந்து யாரு வைக்கிறாங்கிறத பார்க்கணும். பாஜக குற்றச்சாட்டுகளை வைக்கிறப்ப, பிஎஸ்பி குற்றச்சாட்டுகளை வைக்கிறப்ப நீங்க வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் காலங்காலத்துக்கு இருக்கும். அப்ப வந்து எதிர்கட்சி வந்து யாராவது ஒரு அவங்க எதிர்கட்சி அல்லாதவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து சிறப்பா செயல்படுறாங்கன்னு தான் அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, கொலை வழக்குல வைக்கிறதா?
பாஜக குற்ற பிஎஸ்பியோட குற்றச்சாட்டுகளை நம்ம சீரியஸா எடுத்துக்க முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக காவல்துறை, ஒரு மிக திறமையான ஒரு காவல்துறை அதிகாரி திரு அஸ்ரா கார்க் அவர்களுடைய தலைமையில ஒரு டீம் போட்டு அவங்க சிறப்பா செயல்படுறாங்க. அவரோட கிரெடென்ஷியல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அடுத்ததுன்னு சொல்லுங்க.
போதைப் பொருள் சம்பந்தமா தொடர்ந்து தமிழகத்துல வந்து ஹப்பா மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல இல்ல, நான் சொல்றேன், அது ஆக்சுவலி பேச வேண்டிய குற்றச்சாட்டு.
இல்ல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னைக்கு ஹைகோர்ட்டுமே ஹைகோர்ட்டுமே வந்து அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி இது போடுறாங்க.
நேற்று ஒரு குழு கூட அமைச்சிருக்காங்க மேடம்.
தமிழ்நாடு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போல இந்தியா, நான்
ஹைகோர்ட்டு ஹைகோர்ட் ஜட்ஜஸே சொல்றாங்க, ஹைகோர்ட்
மேடம் குழு அமைச்சிருக்காங்க நேற்று.
இல்ல நான் சொல் நான் சொல்றேன், அவங்க தமிழ்நாடு ஜட்ஜஸ்ங்கிறதுனால அதை சொல்லலாம்.
ஜட்ஜஸே சொல்றாங்க. நேற்றுக்கு இந்த ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
உண்மை என்ன அப்படின்னா, நீங்க பாஜக ஆட்சிக்கு வந்து இந்த பத்து ஆண்டுகள்ல போதைப் பொருள் பழக்கம் மிக கடுமையான அளவுல இந்தியா முழுவதும் இருக்கு. அதுக்கு மோசமான விக்டிமா ஒரு மாநிலம்னா அது பஞ்சாப். ஒவ்வொரு மருந்து கடையிலையும் போதைப் பொருள் விற்கிற ஒரு சூழலை காங்கிரஸ் ஆட்சி தான் மாத்தி காட்டினாங்க மாநிலத்துல. நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, அதுவும் முறை தவறி கொடுக்கப்பட்டிருக்கிற நீங்க குஜராத்ல இருக்கிற போர்ட்ல தான் எல்லா போதைப் பொருள்களும் தொடர்ந்து பிடிக்கப்படுது. சமீபத்துல நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த ஊடகவியலாளர் சத்தியம் டிவியோட அரவிந்த் அக்ஷன் அவர்கள் ஒரு முக்கியமான ரிவீலியேஷனை வந்து ஆர்டிஐ மூலமா கொண்டு வந்தார். ஒரு அதனோட குவாண்டிட்டி எனக்கு சரியா நினைவில்லை. ஒரு மிகப்பெரிய அளவிலான கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட், அதாவது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மோடி அவர்கள் அரசாங்கத்துடைய நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டிய ஒரு போதைப் பொருள், அவங்க கஸ்டடியில் இருந்த போதைப் பொருள் தொண்ணூறு சதவீதம் வந்து காணாமல் போய்விட்டதா ஆர்டிஐல அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அந்த காணாம போறதா அவங்க சொல்ற குவாண்டிட்டி இருக்குதுல்ல, அது வந்து இந்தியாவையே ஒரு இந்தியாவினுடைய இளைஞர்களின் எதிர்காலத்தையே முழுக்க முழுக்க அழித்து விடக்கூடிய ஒரு குவாண்டிட்டி. ஸோ அந்த குவாண்டிட்டி குஜராத் வழியாக பல்வேறு மாநிலங்கள்ல வந்திருக்கு. அது வந்து தமிழ்நாட்டில இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த குவாண்டிட்டி மிஸ் ஆனதை பத்தி இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் அதை வந்து மௌனம் காக்குது. ஏன் வந்து ஒரு போதைப் பொருள் அது அவ்வளவு பெரிய ஒரு நாட்டையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய மத்திய ஒன்றிய மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப அது காணாமல் போயிருக்குது அப்படின்னா ஏன் அதன் மேல மோடி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கன்னு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. ஏன்னா இது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியா முழுக்கவே கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு உள்ளி தமிழ்நாட்டை விட நிறைய மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் ஒரு மாநிலத்துல ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டா கூட அது ரொம்ப தப்புன்னு நான் நினைக்கிறேன். அதனால இது வந்து ஒரு தேசிய அளவில் கையாளப்பட வேண்டிய பிரச்சனை. ஏன்னா தமிழ்நாட்டுல உற்பத்தி பண்ணி தமிழ்நாட்டுல வரல, இது வந்து அதானி கட்டுப்பாட்டுல இருக்கிற குஜராத்ல இருக்கிற துறைமுகத்துல இருந்துதான் தொடர்ந்து இந்த போதைப்பொருள் பிரச்சனை பல்வேறு அளவுல வந்து வந்துகிட்டே இருக்கு. இது வந்து ரொம்ப கடினமாக ஒன்றிய அரசாங்கம் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. இது மிக நிச்சயமா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நாங்க கடந்த முறையும் எழுப்பியிருக்கோம், இந்த முறையும் மிக நிச்சயமாக நாங்க எழுப்புவோம்.
இல்ல, நம்ம வந்து போதைப் பொருள் வந்து அப்பா அப்பா வந்து நீங்க வந்து குஜராத் அம்பானி துறை என்ன பண்றாங்க, அந்தந்த ஸ்டேட் பார்டர் என்ன பண்றாங்க?
மட்டும் வரல, நான் தான் சொல்றேன் தொடர்ச்சியா அல்ல அந்தந்த ஸ்டேட்லயும் அவங்க நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நீங்க இந்தியா முழுக்க ஒரு ஒன்றிய அரசாங்கம் ஒரு கண்மூடித்தனமாக கிட்டத்தட்ட அந்த துறைமுகத்திற்கோ அந்த துறைமுகத்தினுடைய உரிமையாளருக்கோ அந்த காணாமை போன போதைப் பொருளுக்கோ ஒரு ஒரு கள்ள கூட்டணி இருக்கிற மாதிரி மௌனமா இருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரியது. ஒரு அரசாங்கத்திற்கு தெரியாம தான் அது நடந்திருக்கும் அப்படின்னா நிச்சயமா அரசாங்கம் இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருக்கும். ஒரு சோ ஒரு சாதாரணமா நீங்க ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர், ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு உண்மையை எழுதுனாங்க அப்படின்னா, இல்ல ஒரு எதிர்கட்சி தலைவர் உண்மையை பேசுறாரு அப்படின்னா அந்த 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 ஊடகவியலாளர் வீட்டுக்கு உடனே சிபிஐ போகுது, உடனே இடி போகுது, அந்த ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடெண்ட் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. உமர் காலித் பாத்தீங்கன்னா நாலு வருஷமா கிட்டத்தட்ட உள்ள இருக்கா அப்படி. ஸோ இந்த மாதிரி அமைச்சர்கள் எதிர்க்க ராகுல் காந்தி பேசுறாரு அப்படின்னா அவருக்கு டெத் த்ரெட்ஸ் வருது. நீங்க யாரை எங்கேயாவது நம்ப முடியுதா? ஒரு மா ஒரு நாட்டுல ஒரு எதிர்கட்சியின் தலைவர், ஒரு புகழ்வாய்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான தலைவர், இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த நாட்டின் கொள்கைக்காகவும் இந்த நாட்டின் இறையாண்மைக்காகவும் பேசுறாரு அப்படின்னா அவர் மீது வந்து பாஜகவை சேர்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிற ஒரு நாட்டுல இந்த மாதிரி ஒரு நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் மிகப்பெரிய போதைப் பொருள் வந்து கடத்திட்டு வந்து அது ஒரு குறிப்பிட்ட மோடியின் நண்பருக்கு சொந்தமா இருக்கிற துறைமுகத்திலிருந்து நிறைய பிடிக்கப்படுற ஒரு சூழல் இருக்கிறப்ப ஏன் அமைதியா இருக்காங்கிற கேள்வியை கேட்கணும். மிக நிச்சயமா நம்ம கட்டுப்படுத்தணும். ஆனா இந்திய அளவுல வர்றப்ப நீங்க அதை narcotic department control, narcotic department மிக நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இப்ப என்னுடைய கவனத்திற்கு ஏதாவது வந்தா நம்ம உடனே நம்ம நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிற எஸ்பி போன் பண்ணி சொல்றோம், அவங்க போய் அந்த இடத்த பார்த்து நமக்கு நல்ல நடவடிக்கை நமக்கு சொல்றாங்க. நடவடிக்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இதனோட ரூட் காஸ் என்னன்னா, நீங்க எங்கிருந்து இது வந்து சப்ளை செய்யப்படுதோ அதை வந்து நிறுத்தணும். இப்ப நம்ம இதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். ஸோ அந்த பொறுத்த வரைக்கும் மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக தம் இந்தியாவில் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருப்பதற்கு கண்டும் காணாம இருக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம்ங்கிறது ஊடகவியலாளர் நீங்க அடுத்த முறை பாஜகவோட சந்திப்புல கேளுங்க.
கடந்த பாராளுமன்ற இதை மேடம் குறை இருக்குன்னு
திருமாவளவனோட
எதிர் எதிர்ப்பு கடந்துன்னு
நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அது மக்கள் அது வந்து பொய் அப்படின்னு
சொல்லிருக்கீங்க
இல்ல, அதான் நான் சொல்றேன்.
மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம். இப்ப நான் இன்னைக்கு வந்து நான் போகாத நூறு நாள் வேலை காடுகளோ, நான் போகாத அரசாங்க பள்ளிக்கூடங்களோ, அரசாங்க மருத்துவமனைகளோ, நான் சந்திக்காத சுய உதவி குழுக்களோ இந்த தொகுதியில கிடையாது.
இல்ல, நீங்க மக்களுக்கு எதுவும் குறை வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன
நீங்க மக்களுக்கு எதுவும் குறை வச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்களா?
இல்ல குறைங்கிறது இருக்கும். நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருங்கிறது வந்து நாங்க வந்து கிட்டத்தட்ட இருக்கிறோம் இல்லைங்கிற மாதிரி ஒரு நாங்க ஒரு பாலிசி மேக்கிங் பாடி. பட் அதையெல்லாம் தாண்டி நான் சொன்னேன், நூறு பள்ளிக்கூடங்களை நான் நவீனப்படுத்தியிருக்கேன். அதனோட வேல்யூ என்னன்னு எங்க மக்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பெண்களை சந்திச்சு மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் மேனேஜ்மெண்ட் பத்தியும், மாதவிடாய் கால சுத்தம் பத்தியும், அதே போல வந்து நீங்க எப்படி வந்து கேன்சர் விழிப்புணர்வு பண்ணணும், எப்படி வில்லிவயா மாதிரி டெஸ்ட் எல்லாம் இருக்குது, அதை நீங்க பயன்படுத்திக்கணும். ஒரு லட்சம் பெண்களை சந்திச்சு நான் பேசியிருக்கேன். அதே மாதிரி நான் ஏறி இறங்காத கல்லூரிகளே இங்க கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம தொடர்ச்சியா பணியாற்றி இருக்கோம். நாலரை ஆண்டு ஆறு மாத காலம் தான் நாங்க வந்து கிட்டத்தட்ட நான் இதுக்கு போயிருக்கேன். தலைவர் நடந்தப்ப நாங்க ஒரு நாட்டுக்காக நடக்க வேண்டிய சூழல் இருந்தது. அதோட என்ன அளவுக்கு வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மக்களுக்கு அறிமுகமான, மக்களுக்கு பிடித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியில இன்னும் இருந்ததே கிடையாது. ஸோ அதனால எவ்வளவு பொய்களை சொன்னாலும், எவ்வளவு பணத்தை எனக்கு எதிராக செலவு பண்ணி ஒரு வருஷத்துக்கு முன்னே செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாஜகவும் அதிமுகவும். அப்படி இருந்தாலும் மக்கள் வந்து உண்மையை என்னன்னு மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து நம்மளோட இருக்கிறவங்களை வந்து நம்ம ஆதரிக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி ஆதரிச்சிருக்காங்க. அதே மாதிரி கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் கடுமையா எல்லாம் வேலை செஞ்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு, முதலமைச்சர்களுடைய ஆட்சிக்குன்னு எல்லாத்துக்குமான ஒரு வெர்டிக்டா தான் அதை நான் பார்க்கிறேன்.
மேடம்.
விடுதலை சிறுத்தைகளோட
விராலிமலையில சாமி
இல்ல இல்ல அரசியல் வேற மது வேறன்னு ஒண்ணும் கிடையாதுங்க. அரசியல்ங்கிறது எல்லாத்தையும் உள்ளடக்கிதான். நீங்க ஒரு அரிசி சாப்பிட்டீங்கன்னா அதுல அரசியல் இருக்கு. நீங்க ஒரு தண்ணி குடிச்சீங்கன்னா அதுல ஒரு அரசியல் இருக்கு. அரசியல்னா எல்லாமே. அரசியலுக்கு வெளியில ஏதாவது இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது நம்ம அரசியலை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிறோம்னு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து ஒரு நல்ல முயற்சின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு பொதுவாகவே வந்து ஒரு மது, போதைப் பொருட்கள் இதுக்கான பழக்கம் வந்து இந்தியாவில வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. அப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி அதை வந்து ஒரு ஒரு முயற்சியா முன்னெடுத்து ஒரு சமூகத்துல அதை ஒரு விவாதமாக ஆக்கி முதலமைச்சர் உட்பட அனைவரையும் சந்திச்சு அதற்கு ஒரு கருத்தை திரட்டி அதை பண்றது ஒரு நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். இதுல ஒன்றும் நம்ம அரசியல்ல பார்க்க வேண்டியது நீங்க சொல்ல முடியும்.
இல்ல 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 அதாவது கூட்டணியை விட்டு வெளியேறி போகலாமே.
திமுக தான் வந்து முதல்ல அவங்க தேர்தல் அறிக்கையில மதுக்கடைகளை மூடுவோம்னு அன்னைக்கு திமுக சொன்ன திமுக தேர்தலில் வெல்ல முடியல.
இப்ப அதிகமா திறந்திருக்காங்களே, கடந்த இல்ல, இல்ல, அதிகமா இருக்கு.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் மதுக்கடைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு அரசாங்கமா இருக்கிறதுக்கும் ஒரு அரசியல் கட்சியா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு அரசியல் கட்சியா திமுக வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புறாங்க அப்படின்னாலே ஆளுங்கட்சியா இருந்தா கூட அவங்க அதை செய்யறாங்க. அதை வந்து நான் வரவேற்கணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மது, போதை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் வன்முறைகள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள், இந்த மாதிரியான ஒரு சமூகத்தை ஒரு கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு நீண்டகால அடிப்படையில ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல யாரு செஞ்சாலும் அது வந்து வரவேற்கக்கூடியது. இதுல வந்து எல்லா அரசியல் இயக்கங்களும், ஊடகங்களோ இல்ல மற்ற சமூகத்தில் இருக்கிறவர்களோ எல்லாரும் அதை சேர்ந்துதான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு வெள்ளை பேப்பர் இருக்குதுன்னா வெள்ளை பேப்பர் தான் நம்ம பார்க்கணும், ஏன் கருப்பு புள்ளியை பார்க்கணும்?
எல்லா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர்றப்ப காங்கிரஸ் கட்சியின் மாநில
மேடம் மேடம்
எல்லாத்தையும் இங்கேயே
காங்கிரஸ்
மேடம் மேடம் மேடம்
முடிக்காதீங்க.
கட்சியின் தேசிய தலைவர் அவர்கள் முடிவு பண்ணுவார்.
டூரிசம்.
சித்தன்ன வாசலை பொறுத்த வரைக்கும் மேம்படுத்துறதுக்கு நம்ம ஒரு முயற்சி எடுத்தோம். அதை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஏத்துக்கிட்டு ஒரு மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. விரைவில் வந்து சித்தன்ன வாசலை மேம்படுத்துறதுக்காரிய பணிகள் நடக்கும். அது ஒரு மேம்படுத்தப்பட வேண்டிய இடம் தான்.